Hello all, welcome to M Class Cars. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா MARUTHI ALTO 800. இது ஒரு 2012 model, single owner vehicle, just 84,000 kilometres தான் ரன் ஆயிருக்கு. 84,000 வந்து ப்ராப்பராக மாருதி ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் பாருங்கள், வெல் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவும் கிடையாது. வெஹிக்கிளோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் 50 to 60% வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் லெஃப்ட் சைடு எக்ஸ்டீரியரை பாருங்கள், வெஹிக்கிள் நீட்டாக குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ வெஹிக்கிளோட இன்டீரியர்ஸ் அண்ட் ஓடோமீட்டர் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியர் பாருங்கள், வெல் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வெஹிக்கிள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெஹிக்கிளோட ஓடோமீட்டர் பாருங்கள், 84,653 kilometers run ஆயிருக்கு. And back side seat பாருங்கள். இப்போது ஒரு லோ பட்ஜெட்டில் அண்ட் நல்ல மைலேஜ் வர காரு, சிட்டி டிரைவிங்க்கு, லேர்னிங் பர்பஸ்க்கு எடுக்கிறவங்க இந்த வெஹிக்கிள் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக 1,95,000 இந்த வெஹிக்கிள் கொடுத்துடலாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல கார் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வெஹிக்கிள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து Ranipet district, Walajah to Sholinghur road, எக்ஸாக்டாக மருதாலம் குட்டூரில் லொக்கேட் ஆகிட்டு இருக்கோம். நம்மகிட்ட ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு அரௌண்ட் 10 வெஹிக்கிள் இருக்குது. ஸோ வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் தேட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்.